ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், பதில் தரும் அப்பா. நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். 1 யோவான் 5வது அதிகாரம் 15வது வசனம். கோபக்கார சீமாட்டி ஒருத்தியிடம் ஒரு சிறுமி வீட்டு வேலை செய்து வந்தாள். குடிநீருக்காக 1 மைல் தூரத்திலுள்ள ஒரு சிறு மலை உச்சியில் உள்ள கிணற்றில் சென்று தண்ணீர் கொண்டு வர சிறுமி மிகவும் கஷ்டப்பட்டாள். அந்த மலை அடிவாரத்திலும் ஒரு கிணறு இருந்தது. அது நீரின்றி காய்ந்து போயிருந்தது. மலையுச்சி சென்று தண்ணீர் எடுத்து வர மிகவும் சிரமப்பட்ட அந்த சிறுமி, அந்த மலை அடிவாரத்திலுள்ள கிணற்றில் தண்ணீர் இருந்தால் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இல்லை என்று தன் மனதில் நினைத்தாள். ஒரு நாள், வறண்ட நிலத்தை நீரூற்றாக்கும் வல்லமையுள்ள ஆண்டவரே, இந்த மலை அடிவாரத்திலுள்ள கிணற்றில் தண்ணீர் ஊறும்படி செய்யும். என் கால்கள் வலிக்கிறது, வீங்கி விடுகிறது, என்னால் தாங்க முடியவில்லை என்று ஜெபித்தாள். மறுநாள் விசுவாசத்தோடு மலையடிவாரத்திலுள்ள கிணற்றில் தண்ணீர் இறைத்து வர குடமும் வாளியும் கொண்டு சென்றாள். போகும் வழியில் சிலர் எங்கே செல்கிறாய் என்று கேட்டார்கள். சிறுமியோ, மலையடிவாரத்திலுள்ள கிணற்றில் தண்ணீர் எடுக்கப் போகிறேன் என்று கூறினாள். சிலர் அவள் சொல்வதை கேட்டு கிண்டல் செய்தனர், பரியாசமாக பேசினர். சிறுமியோ எதையும் மனதில் யோசிக்காமல் விசுவாசத்தோடு மலையடிவார கிணற்றை எட்டி பார்த்தாள். என்ன ஆச்சரியம், கிணற்றில் தெளிவான தண்ணீர் நிறைய இருந்தது. சிறுமி தன் அன்பு ஏசப்பாவுக்கு நன்றி செலுத்திவிட்டு தண்ணீர் கொண்டு வந்தாள். அதற்கு பின் அந்த கிணற்றில் தண்ணீர் வற்றவே இல்லை, கிணறு காய்ந்து போகவும் இல்லை. விசுவாசத்தோடு பதில் தரும் அப்பா நம் தேவன் என்று நினைத்து அந்த சிறுமி ஜெபித்து பெற்றுக்கொண்டது போல நாமும் நம் தேவனிடம் விசுவாசத்தோடு ஜெபித்து கேட்போமா? பட்சபாதமில்லாத நம் அருமை ஆண்டவர் விசுவாசமுள்ள ஜெபத்தை கேட்டு பதில் தருவார். அதிசயங்களை செய்கிற தேவன் என்ற ஒரு பெயர் நம் ஆண்டவருக்கு உண்டு. உங்களுக்கு ஒரு அதிசயம் தேவைப்பட்டால் அவரிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். மார்க்கு 11வது அதிகாரம் 23வது வசனமும் 24வது வசனமும். நாமும் ஜெபித்து பெற வேண்டியதை பெற்றுக்கொள்வோமா?
ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.